ஜெய்பீம் படத்தின் இயக்குனர் தாசை gnanavel இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிச்சிருக்கிற படம் தான் வேட்டையன். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக தயாரிச்சிருக்காங்க. பிரம்மாண்டம் தயாரிப்பில் மட்டும் இல்லை, இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம் தெரிக்கும்னு நம்ம நம்பலாம். அதற்கு காரணம் இந்த படத்தின் இயக்குனர் தாசே gnanavel. ஜெய்பீம் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான நம் சமூகத்துக்கு தேவையான ஒரு படத்தை கொடுத்தவர். ஸோ கண்டிப்பாக இந்த படத்திலும் என்னதான் ரஜினியோட இந்த கமர்ஷியல் விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட அவருடைய முத்திரையை நிச்சயமாக விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி விட்டு கொடுத்தா அது படத்துக்கே மிகப்பெரிய பாதிப்பு வருங்கிறத gnanavel உணர்ந்திருப்பார். ஸோ கண்டிப்பாக இந்த படத்துலையும் வித்தியாசமான சமுதாய அக்கறை கொண்ட ஒரு விஷயத்தை தான் இந்த படத்தில் பதிவு பண்ணியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். சரி, இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை அவங்க வந்து அக்டோபரில் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஆயுத பூஜைக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு. இப்போது இது எல்லாத்தையும் விட ரொம்ப சர்ப்ரைஸான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்னு ஏற்கனவே ஹீரோயின் மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், நம்ம துஷாரா விஜயன் இவங்கெல்லாம் இருக்காங்களே அப்படிங்கிற நமக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஆனால் இப்போது இந்த நேரத்தில் ஒரு அப்டேட் என்ன, மஞ்சு வாரியர் ரஜினிக்கு ஜோடியாக நடிக்கலை, இந்த படத்தில் ஒரு அதிகாரியாக தான் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. சரி, அப்போ ஹீரோயின் யார் அப்படின்னா, ஹீரோயின் நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஜோடியாக நடித்த விருமாண்டி abirami தான் இந்த படத்தில் ஹீரோயின். குறிப்பாக ரஜினிக்கு ஜோடியாக வராங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இந்த தகவலை abirami யே ரொம்ப சர்ப்ரைஸாக வெளிப்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த படமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெயிட்டான கேரக்டரை தாசே gnanavel கொடுத்துருக்காரு. நிச்சயமாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் ஸ்பேஸில் வந்து அவ்வளவு இடம் இருக்கும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தில் விருமாண்டி abirami க்கு ஒரு வெயிட்டான ரோல் அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக இந்த படம் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சமுதாய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய படமாக இருக்கும். அதில் ஒரு பெரிய பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய கேரக்டராக கூட abirami யோட கேரக்டர் இருக்கலாம். ஸோ எது என்ன அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இப்போது ரஜினிக்கு ஜோடியாக விருமாண்டி abirami நடிக்கிறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.